Welcome back to my channel. இன்றைக்கிங்க நம்ம டெய்லரிங் கிளாஸில் அம்பர்லா ஸ்கர்ட் வந்து எப்படி லைனிங் போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. அம்பர்லா கவுனுக்குங்க நம்ம சட்டை தனியாக பாவாடை தனியாக தனித்தனியாக நம்ம கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே உள்ள சட்டை வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேலே உள்ள சட்டை வந்து நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். அகலம் வந்துங்க கரெக்ட் அளவு எட்டு இன்ச்சு, தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம ஒன்பது இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்துங்க உயரம் வந்து கரெக்ட் அளவு பதினாலு இன்ச்சு, நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்க்கணுங்க. அப்போ பதினஞ்சு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். லைனிங் துணியில் தாங்க முதல்ல மார்க் பண்ணி கட் பண்ணணும். கட் பண்ண லைனிங் கிளாத்தை வச்சு தான் நம்ம சேலை துணியில் வந்து நம்ம கட் பண்ணுவோம். நம்ம சேனலில் பிகினர்ஸ்க்கு தேவையான வீடியோ ஒன்று ஒன்றா நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். டெய்லரிங் வந்து ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். இப்போ உயரம் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுடலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத்துலேயே நீங்கள் தைச்சி பழகிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தைக்க வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கடையில் கூட கிளாத்து வாங்கி நீங்கள் தைச்சிக்கலாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்துங்க நம்ம கழுத்து அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறோங்க. அடுத்தது ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணணும். கரெக்ட் அளவு மூன்று இன்ச்சு வருதுங்க ஷோல்டரு. தையலுக்கு ஒரு அரை அரை இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணலாம். நீங்கள் எப்போவுமே ஃப்ராக் தைக்கிறீங்க அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு கம்மி இல்லாமல் நீங்கள் ஷோல்டர் வந்து வச்சுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கூட நீங்கள் ஷோல்டர் வச்சுக்கலாம். ஆனால் கவுன் தைக்கிறீங்கன்னா நீங்கள் மூணு இன்ச்சுக்கு கம்மி இல்லாமல் வச்சா தாங்க உங்களுக்கு அழகாக இருக்கும். அடுத்துங்க நம்ம ஆம்கோல் வந்து மார்க் பண்ணலாம். ஆம்கோல் வந்து நான் ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிட்டுங்க அகலம் வந்து எட்டு இன்ச்சு நம்ம கரெக்ட் அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுடலாம். பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பின் கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ணலாம். பின் கழுத்து உயரங்க நான் வந்து மூன்று இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது உங்களுக்கு கூட குறைய நீங்கள் எப்படி வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து மூன்று இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே கழுத்து அகலம் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவு தாங்க கீழேயுமே நீங்கள் மார்க் பண்ணணும். அதே ரெண்டு இன்ச்சை வச்சு நம்ம மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் அந்த வளைவு போடணுங்க. நான் வந்து ரவுண்டு நெக் தான் போட போகிறேன். அதனால் அந்த ஸ்கேல் வச்சு அந்த வளைவு நான் போட்டுக்கிறேன்.
ஆம்கோலில் வளைவு போடணுங்க. நம்ம ஒன்றரை இன்ச்சு டேப்பை வச்சு அளந்துட்டு நீங்கள் வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். நான் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு நான் வளைவு போட்டுக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அழகாக வரும். உங்களுக்கு கையில் போட வருது அப்படின்னா நீங்கள் கையில் கூட அந்த வளைவு போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரியே பின் கழுத்துக்குமே நீங்கள் அரைஞ்சு மார்க் பண்ணி வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நான் அரைஞ்சு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு நான் அந்த வளைவு போட்டுக்கிறேன். பேக் பீஸ் தனியாக, ஃப்ரண்ட் பீஸ் தனியாக தாங்க நம்ம தனித்தனியாக மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கிறது பேக் பக்கம் தாங்க நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கோம். பேக் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கிளாத்தை போட்டுங்க நம்ம ஃப்ரண்ட் பக்கம் நம்ம எடுக்க போகிறோம். இடுப்பு பகுதியில் நம்ம ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம மேலே வந்து ஆம்கோலில் கரெக்ட் அளவு குறிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த கரெக்ட் அளவும் நம்ம இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு அளவுமே நீங்கள் ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நம்ம கிளாத் விட்டுருக்கோம். அதை வந்து நம்ம தையலுக்கு தாங்க அந்த ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். உங்களுக்கு கெவுனுக்கு ஒரு இன்ச்சு விட்டாலே உங்களுக்கு போதுமானதுங்க. நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா தான் நீங்கள் ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வரைக்குமே விடுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு விட்டாலே போதுங்க. அடுத்தது நம்ம இடுப்பு பகுதி மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம இடுப்பு பகுதியிலேருந்து கிராஸாக வந்து ஒரு லைன் போடணும். இந்த லைன் போட்டால் தாங்க உங்களுக்கு கெவுன் தைக்கையில் உங்களுக்கு அழகாக இருக்கும். அதனால் அந்த ஒரு இன்ச்சை மார்க் பண்ணி நம்ம சரிவாக வந்து அந்த லைன் போட்டு விட்டலாம். அந்த இடுப்பு பகுதியில் மட்டும் வளைவாக வரணுங்க. அதனால் இந்த மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம ஆம்கோல் வரைக்குமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுலேயுமே வந்து நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையும் அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ அந்த பேக் பீஸை போட்டுங்க நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கழுத்து அகலம் வந்து அதில் எவ்வளோ வச்சோமோ அதே அளவை இதுலேயும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம முன் கழுத்து இறக்கம் வந்து மார்க் பண்ணலாம். முன் கழுத்து இறக்கங்க நாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ மேலே கழுத்து அகலம் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவை கீழே வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு இதுலேயுமே வந்து நான் ரவுண்டு நெக்கு தாங்க வைக்க போகிறேன். அதனால நான் அந்த வளைவு போட்டுக்கிறேங்க. ஃப்ரண்ட் பீஸ்லங்க அக்கில் வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும், அரை இன்ச்சு இல்லாட்டி கால் இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு போட்டு குடஞ்சி கட் பண்ணிடுங்க. நம்ம பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அந்த லைனிங் கிளாத்தை போட்டு நம்ம சேலை துணிலையும் இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையுமே ரெண்டையுமே சேலை துணியில் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கை கட் பண்ண போகிறோம். முதல்ல லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கிளாத்தை நம்ம சேலை துணியில் போட்டு கட் பண்ணிக்கலாம். பஃப் கை நம்ம மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் கிளாத்தை வந்து முதல்ல ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதையும் திருப்பி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு கை வர மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து மடித்து போடணும். ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணுங்க, ஓப்பனாக இருக்க பக்கம் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். அந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுடலாம். உங்களுக்கு கையோட சுற்றளவு ஒன்பது இன்ச்சு இல்லாட்டி பத்து இன்ச்சு இருந்தால் போதுங்க.
அடுத்துங்க கையோட உயரம் வந்து நான் பத்து இன்ச்சு கரெக்ட் அளவு மார்க் பண்ணுறேன். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பத்தரை இன்ச்சா நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே பத்தரை இன்ச்சை ஆப்போசிட் சைட்லையும் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். அதில் தாங்க நம்ம அகலம் வந்து மார்க் பண்ண போகிறோம். மேலே வந்து ஃபோல்டிங் பக்கம் உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். ஓப்பனாக இருக்க பக்கத்தில் வந்து நம்ம அகலம் மார்க் பண்ணணும். அந்த லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நீங்கள் மூணு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணால் போதுங்க, உங்களுக்கு சரியாக வரும். மூணு இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நீங்கள் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்துங்க நம்ம பஃப் கை மார்க் பண்ணுறதுனால நம்ம உயரம் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்குமே நம்ம மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டிருக்கோம். அந்த லைன்லேருந்து நீங்கள் கரெக்டாக மூணு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். அடுத்துங்க உயரம் மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி அகலமுமே வந்து நீங்கள் மூணு இன்ச்சு மார்க் பண்ணணும். பஃபுக்கு அங்கிட்டு மூணு இன்ச்சு இங்கிட்டு மூணு இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி வளைவாக ஒன்று போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம கை வழக்கம் போல் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு மாதிரி வளைவாக நீங்கள் போட்டு விட்ருங்க. நீங்கள் கையிலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஸ்கேல் வச்சு அந்த வளைவு வந்து நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம பஃப் கை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ கையோட கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணணும். மேலே நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, ஓப்பனாக இருக்க பக்கத்தில் தையலுக்கு ஒரு அரைஞ்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடில் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். கையோட கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணணும். நம்ம கட் பண்ணும்போது அந்த வளைவு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வளைவுலேருந்து நீங்கள் அந்த கையை வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ சொன்ன மாதிரி கையோட கரெக்ட் அளவு ஆறு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு கிளாத் விடணும். அதுக்குமே நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம அக்குள் பகுதியில் கரெக்ட் அளவு மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் மேலே ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதையுமே நீங்கள் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே ஸ்கேல் வச்சு லைன் மாதிரி போட்டுருங்க. நம்ம கை வந்து லைனிங் கிளாத்தில் மார்க் பண்ணிட்டோம். இப்போங்க அந்த கிளாத்தை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கிளாத்தை நம்ம சேலை துணியில் போட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பஃப் கை வந்து நம்ம லைனிங் கிளாத்லேயும் கட் பண்ணிட்டோம், சேலை துணிலையுமே நம்ம கட் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதை நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். அப்போ தான் நம்ம தைக்கையில் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு கையுமே நம்ம தச்சு எடுத்துட்டோம். அம்பர்லா கவுனுக்குங்க நம்ம மேலே உள்ள சட்டையும் பஃப் கையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்துங்க கீழே உள்ள கவுன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.